Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் காலை மாலையும் கலிகூற பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய மகிமை காணும்படியாக நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். தேவன் எவ்வளவாய் அன்பு வைத்து நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். பாருங்க, கர்த்தர் அவரை மிகவும் அற்புதமாக பாதுகாத்தார். அவர் யோசேப்புக்கு சொப்பனத்தை கொடுத்து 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 இயேசு ஆகிய பிள்ளையை தேவன் பாதுகாக்கிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில், நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றார். பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள். தூதன் யோசேப்புக்கு சொல்லுகிறான், ஏரோது இறந்து போனான், நீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ என்று அங்கே சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆரம்பம் முதல் நாம் பார்க்கும்போது மத்தேயு முதல் அதிகாரம் 19, 20 வசனங்கள்ல, மரியாளாகிய கன்னிகை கர்ப்பவதி ஆகிவிட்டாள். அவள் யோசேப்பு என்பவனுக்கு நியமிக்கப்பட்டவள். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாகியிருந்து அவளை அவமானப்படுத்துவதற்கு மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட அவன் முயற்சி பண்ணினான், யோசனையாயிருந்தான். இதை தேவன் அறிந்தார். அவன் சிந்தனையை தேவன் அறிந்தார். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு தரிசனமாகி, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது என்று தேவன் சொன்னார். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று தூதன் மூலமாக யோசேப்புக்கு செய்தி கொடுக்கப்பட்டது. ஆகவே யோசேப்பு என்ன செய்தான் தெரியுமா? 25ஆம் வசனம், அவள் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான் என்று நாம் படிக்கிறோம். அப்படியாக மரியாளுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டது. மரியாளுடைய குடும்ப வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டது. இன்னும் முதல் அதிகாரம் 24, 25 வசனத்தில் நாம் அதை படிக்கிறோம்.
தொடர்ந்து மத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் படிக்கும்போது, சாஸ்திரிகள் இயேசுவுக்கு காணிக்கைகளை கொண்டு போனார்கள். ஏரோது அவர்கள் தவறுதலாக ராஜா பிறந்திருக்க வேண்டுமே ஆனால் ஏரோதுவின் அரண்மனையில் பிறந்திருக்க வேண்டும் என்று நினைத்து அவன் அரண்மனைக்குள்ளாக போனார்கள். ஏரோது புரிந்து கொண்டான். ராஜா என்று சொன்னபோது அவன் முகம் வேறுபட்டது. எருசலேம் நகரத்தார் எல்லாரும் கலக்கமடைந்தார்கள். ஆனாலும் ஏரோது அதை சமாளித்து புத்தியாய் பேசி, நீங்கள் போய் பார்த்து அந்த பிள்ளை எங்கு இருக்கிறது என்று எனக்கு சொல்லுங்கள், நானும் போய் அதை வணங்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான். சாஸ்திரிகள் அதை நம்பினார்கள். ஆனால் தேவன் அந்த வார்த்தைகளுக்குள்ளாக, ஏரோதுவின் வார்த்தைகளுக்குள்ளாக இருந்த சூழ்ச்சியை அறிந்து கொண்டார். அவர் சொன்னார் 12ஆம் வசனத்தில் 2ஆம் அதிகாரம், அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் திரும்பி போனார். தேவன் அந்த சாஸ்திரிகளை சொப்பனத்தில் எச்சரித்தார், நீங்கள் ஏரோதுவினிடத்துக்கு போக வேண்டாம், வேறு வழியா போங்க. அப்படியே அனுப்பிவிட்டதை நாம் பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வசனங்களை நாம் படிக்கிறோம். அந்த சாஸ்திரிகள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ, நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்று கர்த்தர் சொன்னதை பார்க்கிறோம். பாருங்க, அவன் எகிப்துக்கு ஓடுகிறான். குழந்தையும் கொண்டு ஏரோதுவின் மரண பரியந்தம் அவன் எகிப்திலே காணப்பட்டான் என்று நாம் படிக்கிறோம். இப்ப தேவன் எப்படி அவருடைய ஜனத்தை பாதுகாக்கிறார், எவ்வளவு தேவன் எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியிலே இந்த யோசேப்பு ஏரோது மரித்த பின்பு இங்கு வந்தபோது கூட அர்கெலாயு தன் தகப்பனாகிய ஏரோதுவின் பட்டணத்துக்கு வந்து யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போய் பயந்தான். அப்பொழுது யோசேப்பு சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத் என்னும் ஊரிலே அவன் வாசம் பண்ணினான். அப்படி அங்கு போய் தங்கினார். இப்ப எத்தனை முறை, எத்தனை முறை தேவன் யோசேப்பை எச்சரிக்கிறார், சாஸ்திரிகளை எச்சரிக்கிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய காரியங்களை தேவன் செய்கிறார். எல்லாம் ஒரே ஒரு மோட்டிவ் தான், இயேசு கிறிஸ்துவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஆம், அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களையும் பறந்து காக்கிற பட்சியை போல அவர் பாதுகாக்கிற தேவன். அவருடைய பாதுகாவலை நாம் சாதாரணமாக எண்ணக்கூடாது. ஏதோ நமக்கு பாதுகாவல் இல்லை என்று எண்ணிவிடக்கூடாது. அவர் பாதுகாக்கிறதுல மிக சிறந்தவர். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய நிழல்ல மறைவில் வைத்து உங்களை பாதுகாக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை பாதுகாக்கிறார். இந்த ஆண்டவர் உங்களோடு தங்கி இருக்கிறார். பலப்படுங்கள், கர்த்தருக்காக காணப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாய் நேசித்து எங்களை பாதுகாத்து அற்புதமாய் வழிநடத்துகிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் வானத்திலும் பூமியிலும் உயர்ந்த தேவனாயிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறீர், நடத்துகிறீர். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும். உம்முடைய நிறைவான ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.